வணக்கம். இன்றைய பதிவில் எனது பள்ளியின் பெருமை, எனது பள்ளி பற்றிய ஓர் கவிதை. எனது பள்ளி முத்தமிழ் பள்ளி. முத்தமிழை பெற்று முக்கனிச் சாற்றை பிழிந்து முப்பெருமொழியை கற்பித்து முழுதாய் கல்வியை கற்று மாணவர்களை முழுமையடையச் செய்யும் ஓர் உன்னதமான பள்ளி என்றால் அது எம் SRM முத்தமிழ் பள்ளியே. வெள்ளி விழா காணும் எம் பள்ளி சேலம் மாவட்டம் பெரியேரியில் அமைந்துள்ள பெருமை வாய்ந்த என் பள்ளி. அதுவே எம் SRM முத்தமிழ் பள்ளி. அறிவு என்னும் அமுத சுரபி நிறையும் புனிதமான இடம். கல்வி என்னும் மலர் பூத்து குலுங்கும் பூக்கூடம். ஞானம் போதிக்கும் கலைகளின் கூடம். கட்டுப்பாடு கண்ணியம் குடிக்கொள்ளும் வளாகம். சிந்தனை சிற்பிகள் சிறகடித்து பறக்கும் வானம். கடமையை வந்தனை செய்து வரவேற்கும் கூடாரம். இப்படி என் பள்ளியின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். எனது பள்ளி நகரத்தின் மிகவும் பிரபலமான பள்ளிகளில் ஒன்றாகும். இயற்கையோடு இணைந்த பள்ளி, இயற்கை அழகு மிகுந்த பள்ளி. இங்கு பயிலும் மாணவர்களே கற்கண்டுகள், கொஞ்சும் மழலைகள் சத்தம், அன்பினை காட்டும் ஆசிரியர்கள், பண்புகளை பயிற்றுவிக்கும் முதல்வர்கள், தன்னம்பிக்கை ஊட்டும் நிர்வாகத்தினர். என் பள்ளியை பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் விசாலமாகவும் இருக்கும். இயற்கையோடு இணைந்த மரங்கள், பூச்செடிகளுடன் மிகவும் அழகாகவும் வண்ணமயமாகவும் காட்சி தரும் பள்ளி. வகுப்பறையோ மிகவும் வெளிச்சமாகவும் காற்றோட்டமாகவும் இருக்கும் பள்ளி. என் பள்ளியில் பெரிய அறிவியல் ஆய்வகம் மற்றும் கணினி ஆய்வுக்கூடம், நூலக வசதி, விளையாட்டு திடல்கள் உள்ள ஒரு சிறந்த பள்ளி. மாணவர்களின் பன்முக திறன்களை வெளிக்கொணரும் பள்ளி. பல விருதுகளை பெற்றுத்தரும் பள்ளி. அனைத்து ஆசிரியர்களும் அன்பாகவும் அக்கறையாகவும் பாடத்தை எளிதில் புரியும்படியாகவும் நடத்தும் ஓர் பள்ளி. ஒவ்வொரு மாணவர்களையும் படிப்பில் தனி கவனம் செலுத்தக்கூடிய ஒரு உன்னதமான பள்ளி. டிஜிட்டல் வகுப்பறை கொண்ட பள்ளி. விளையாட்டு முறையில் கற்பிக்கும் பள்ளி. மாணவர்களை நேரடி கற்பித்தல் செயல்பாடுகளில் ஈடுபடுத்தும் பள்ளி. என் பள்ளியில் அனைத்து கலைகளையும் கற்றுத்தரும் ஒரே பள்ளி என்றால் அது எம் SRM முத்தமிழ் பள்ளியே. ஆங்கில மொழியை சரளமாக பேச கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள், பல அறிஞர்களை உருவாக்கும் பள்ளி. மாவட்டம் மற்றும் மாநில அளவில் நற்மதிப்பெண்களை பெற்று முதல் பரிசுகளை பெற்றுத்தரும் ஒரே பள்ளி. தூய்மையான காற்று, சுத்தமான குடிநீர் தரும் பள்ளி. சாதனைகள் புரியும் பள்ளி, சரித்திரங்கள் படைக்கும் பள்ளி. வாருங்கள் எம் SRM முத்தமிழ் பள்ளிக்கு. சிறப்பான கல்வியை கற்று தேறுங்கள். வளர்ச்சிகள் பெருகட்டும், தலை சிறந்து ஓங்கட்டும், கல்வி மிளிரட்டும், ஒழுக்கம் கூடட்டும், நற்பண்புகள் வளரட்டும். வருங்கால மாணவ செல்வங்களை மெருகூட்டுவோம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த பெருமை மிகுந்த பள்ளி என்றால் அது எம் SRM முத்தமிழ் பள்ளியே. இப்பள்ளி வாழ்க, வளர்ச்சி அடைக, முன்னேற்றம் பெறுக. உண்மை, உழைப்பு, உயர்வு என்ற கொள்கை கொண்ட என் பள்ளி அதுதான் SRM முத்தமிழ் பள்ளி. SRM முத்தமிழ் கல்வி நிறுவனங்கள் இருபத்தைந்து ஆண்டுகளாக இப்பள்ளி ஒரு சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. SRM முத்தமிழ் மேல்நிலைப்பள்ளி பதினேழு ஆண்டுகளாக மாநில அளவில் தொடர் சாதனை படைக்கும் ஒரே பள்ளி. ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் we Raghavi என்ற மாணவி அறுநூறுக்கு ஐநூற்று தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண் எடுத்து முதலாவது இடத்தையும், ஆர் எஸ் ஜனனி என்ற மாணவி அறுநூறுக்கு ஐநூற்று தொண்ணூற்றி மூன்று மதிப்பெண் எடுத்து இரண்டாவது இடத்தையும், எஸ் ரஞ்சிதா என்ற மாணவி அறுநூறுக்கு ஐநூற்று தொண்ணூறு மதிப்பெண் எடுத்து மூன்றாவது இடத்தையும் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். மேலும் நான்காவது மதிப்பெண்ணாக அறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது என் இலக்கியா, அறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தி எட்டு எஸ் பிரவீன்குமார், ஆர் இனியா அறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். நாற்பத்தி நான்கு சதவீத மாணவர்கள் ஐநூறுக்கு மேல் மதிப்பெண் பெற்று சாதனை. நூற்றி நாலு பேர் ஐநூறுக்கு மேல் மதிப்பெண்கள் எடுத்துள்ளனர். மேலும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் யானுஷ்கா என்ற மாணவி ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண் எடுத்து முதலிடத்தையும், ஏ ஹரிப்பிரியா ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூற்றி ஐந்து எடுத்து இரண்டாவது மதிப்பெண்ணையும், எஸ் பி ஆதித்யா ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் எடுத்து மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளனர். மேலும் டி சாதனா ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு, ஆர் பிரீத்தியுஷா ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூற்று ஒன்று, எஸ் பூவரசன் ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூற்றி ஒன்று, எஸ் காவ்யாஸ்ரீ ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூற்றி ஒன்று மதிப்பெண்களும், வி ஏ கார்குழலி ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூற்றி ஒரு மதிப்பெண்களும், சி கோகுலக்கண்ணன் ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூத்தொரு மதிப்பெண்களும், ஜே தீபிகா ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூத்தொரு மதிப்பெண்களும், ஜி மதியரசன் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு மதிப்பெண்களும் பெற்று மிக மகத்தான சாதனை பெற்றுள்ளனர். நானூறுக்கு மேல் நூற்றி பதினாறு மாணவர்கள் சிறந்த மதிப்பெண் பெற்றுள்ளனர். பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அறுபது சதவீத மாணவர்கள் நானூறுக்கு மேல் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர்.
மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினொன்றாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் எம் பார்த்தசாரதி என்ற மாணவன் அறுநூறுக்கு ஐநூற்று எண்பது மதிப்பெண் எடுத்து முதலாவது இடத்தையும், எம் கோபிநாத் அறுநூறுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண் எடுத்து இரண்டாவது இடத்தையும், டி சுபஸ்ரீ அறுநூறுக்கு ஐநூற்றி எழுபது மதிப்பெண்கள் எடுத்து மூன்றாவது இடத்தையும் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். மேலும் மேல்நிலை வகுப்பு பாடப்பிரிவுகள் தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் கற்பிக்கப்படுகின்றன. தமிழக முதல்வர் அவர்களின் மூலம் பல விருதுகளை பெற்று சாதனை படைத்து கொண்டிருக்கும் ஒரே பள்ளி என்றால் எம் SRM முத்தமிழ் பள்ளியே. அரசு மருத்துவக் கல்லூரியில் ஐம்பத்தி இரண்டு பேரும், அரசு பல் மருத்துவ.